ஐநூறு படங்கள்ல நடிச்சவரு கடன்ல தத்தளித்த சாதனை நாயகன். நாற்பத்தி ரெண்டு வயதுல இறந்த இந்த நடிகர் யாருன்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உயரத்தை விட திறமை அதிகமா இருக்கிறவர் தான் நடிகர் தவகளை. இன்னுமே தன்னுடைய கதாபாத்திரங்கள்னால மண்ணுல வாழ்ந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம முதல் படத்திலேயே சுறுசுறுப்பான உடல் மொழி ரசிகர்களின் கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருந்திருக்கு. குறிப்பா ஆத்தா ஆத்தோரமா வாரியா பாடல் இருக்கு இல்லையா, அவருடைய டான்ஸை வந்து இன்னும் பலருடைய நினைவுல பிடிச்சு வச்சிருக்கு. அதையும் தாண்டி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு பாக்யராஜ் இயக்குன முந்தானை முடிச்சு இவருடைய முதல் படம். சொல்லப்போனா ஊர்வசி குழந்தைன்னு நினைச்சு மடியிலெல்லாம் தூக்கி உட்கார வச்சிருக்காங்க. நிறைய ஃபன்னெல்லாம் நடந்திருக்கு. அடுத்து தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு மூன்று மொழிகள்லையுமே இவர் நடிச்சு வந்திருக்காரு. மோகன்லால், பாலகிருஷ்ணா மாதிரி முன்னணி நடிகர்களோட திரைக்கு பக்கத்துல நின்னும் நடிச்சிருக்காரு. அதையும் தாண்டி முக்கியமா பாத்தீங்கன்னா தமிழ்ல அவர் நடிச்ச படங்கள்ல ஆண் பாவம், காக்கி சட்டை, தாய்மேல் ஆணை இந்த மாதிரியான படங்கள் எல்லாமே அவருடைய ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு மூன்று மொழி திரைப்படங்கள்லையுமே நடிச்சு விளங்கியிருக்காரு. மோகன்லால், பாலகிருஷ்ணா மாதிரி முன்னணி நடிகர்களோட திரைக்கு பக்கத்துல நடிச்சிருக்காரு. இவருடைய நடிப்பு திறமைய பாராட்டாதவங்களே இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தனக்குன்னு ஒரு சீரான நடிப்பு குணம் இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைனா இவர் நல்லா தான் எல்லாமே பண்ணிட்டு இருந்திருக்காரு. திடீர்னு இவர் மனசுல இயக்கம் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம், தயாரிப்பு பண்ணணும்ன்ற ஒரு எண்ணம் வருது. அதுல முதல் அடி விழுகுது. தனியா கூப்பிட்டு ஏற்கனவே ரஜினிகாந்த் சொல்லியிருப்பாரு போல, இது வேண்டாம், உங்களுக்கு நடிப்பு நல்லா வருது அப்படின்னு சொல்ல, இவர் சொந்தமா நடிப்பு திறமையினால சென்னையில ஒரு வீடே வாங்குறாரு, பெரிய நிலைமைக்கு வராரு. ரஜினிகாந்த் அவர்களுடைய பேச்சை கேட்காம தேவையே இல்லாம இவர் ஒரு சம்பவம் பண்றாரு. இவருடைய லைஃப் அப்படின்றது மொத்தமா சேஞ்ச் ஆயிருதுங்க. ஸோ மொத்தத்துக்கு இவருடைய வாழ்க்கை அப்படின்றது மாறியே போச்சுன்னு சொல்லலாம். உங்களுடைய கருத்து என்னவாங்க இருக்கு? ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் இவருடைய அந்த நடிப்பு திறமையை தாண்டி இயங்குறேன், அது பண்றேன், இது பண்றேன், இயக்குறேன்னு சொல்லிட்டு கரியரை காலி பண்ணது மட்டும் இல்லாம லைஃபும் போயிடுச்சு. உடம்பு ரொம்ப வீக் ஆகுது, கடனாளியா மாறுறாங்க, வீட்டை விற்கிறாங்க, குடும்ப சூழ்நிலை எல்லாமே மாறி போகுது. கடைசி காலத்துல கஷ்டப்பட்டு இறந்து போனதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.